3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து
என்ன தூங்கிட்டு இருக்கா? இவ்ளோ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல, அதுவும் ரிசப்ஷன்ல இருந்து தூங்கிட்டு இருக்கான். பாக்குறவங்க என்னெல்லாம் தப்பா நினைப்பாங்க, கௌதமோட பர்சனல் செக்ரட்டரி இப்படி இருந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இவ்வளோ. Excuse me, give me water please. Thank you so much.
Any help sir?
Nothing. வேலையில ஜாயின் பண்ணி முழுசா ஒரு வாரம் ஆகல, அதுக்கடல் தூங்க ஆரம்பிச்சாச்சா? சரியான சோம்பேறியா இருப்பா போல. ச்சே, கொஞ்சம் கூட ஒரு இது இல்ல. இவ்வளவு பெரிய இடத்துல வந்திருக்கோம், இங்க எப்படி டீசெண்டா நடந்துக்கணும்னு தெரியாது. இருந்தே தூங்கிட்டு இருக்கா பாரு. ஓ, கிளைண்ட் எல்லாம் பாத்துட்டு போறாங்க. இவ்வளவு பண்றதே ராங்கு, இதுல கோவம் வேற வருதோ மேடத்துக்கு. அர்ச்சி எந்திரி.
இல்ல சார், சாரி சார். ஏசி ரூமா இருந்துச்சா, ரொம்ப நேரமா போனை நோண்டிட்டு இருந்தேன், உங்களை காணலையா, சும்மா தான் உட்காந்தேன், கண்ணு அசந்துட்டு. Sorry sir.
ஓஹோ, மேடம் எங்க ஏசி போட்டாலும் தூங்கிடுவீங்க போல இருக்கு. இடம் பொருள் எவள் இல்ல. இன்னும் வேலை நேரத்துல நீ தூங்குறத பார்த்தேன், அன்னைக்குதான் கடைசி நாளா இருக்கும் என் ஆபீஸ்ல வேலை பாக்குறது. எனக்கு எப்பவுமே என்னை சுத்தி ஒரு பாசிட்டிவான வைப் இருக்கும்னு நான் ஆசைப்படுவேன். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி தூங்கி வழிறவங்க எனக்கு சுத்தமா கண்ணால கண்டாலே பிடிக்காது. இன்னும் இப்படி நடந்துகிட்ட நடக்கிறது வேற. போ, கான்ஃபரன்ஸ் ஹால்ல டாக்குமெண்ட் மறந்து வச்சிருந்தேன், எடுத்துட்டு வா.
சாரி சார், இனி இப்படிலாம் நடக்காது. Sorry sir. Show ச்சே, தூங்கி தொலைச்சிட்டோமே. என்ன நினைச்சிருந்திருப்பாரு? ஃபுல்லா ஏசியும் போட்டு அமைதியா உட்காந்துருந்தா தூக்கம் வராம என்ன செய்யும்? போனா எவ்வளவு நேரம் தான் நோண்டுறதுக்கு? ஐயோ அலாட்டா ரெடி, இன்னும் தூங்கவே கூடாது வேலை நேரத்துல. அப்புறம் வேலையை விட்டு அனுப்பலாம்னு அனுப்பிடுவாரு. இந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்க நம்ம எவ்வளவு நாள் ட்ரை பண்ணிருக்கோம். கிடைச்சதுன்னா அதோட அருமை தெரியாம தூங்கி விழுந்துட்டோமே. ச்சே. எப்பா வீடு எப்படி இருக்கு, தாஜ்மஹால் மாதிரி. வெளியே இவ்வளவு அழகா இருக்குன்னா உள்ள எப்படி இருக்கும்? வெளியே ஃபுல்லா கார்டனு, எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்னு பூவும் செடியுமா. வா, பாக்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. நம்ம வீட்டெல்லாம் பூ இவ்வளவுதான் செடி வச்சாலும் பூக்கவே செய்யாது. இவங்கெல்லாம் பராமரிக்காம எப்படி இருப்பாங்க? அதுக்குன்னு தனியா ஆளை போட்டிருப்பாங்க, அதான் இப்படி பூத்து குலுங்குது. <laughs> நம்ம அக்கா மட்டும் இங்க கூட்டிட்டு வந்திருந்தா அவ்வளவு பூவையும் பறிச்சு சாமிக்கு மாலையா கட்டி போட்டிருப்பா. <laughs> இந்த வீட்டுல அந்த பழக்கமா இல்லையோ என்னவோ. நம்மள வீட்டுக்குள்ள கூப்பிடவே இல்லையே சார். திடீர்னு சொன்னாரு வீட்டுக்குள்ள வான்னு, கூப்பிட்டா தானே போக முடியும். சரி கூப்பிடலன்னா என்ன, இன்னொன்னா சான்ஸ் கிடைக்காம போகும், அப்ப பாத்துக்கலாம் வீட்டெல்லாம். வெளியே பாக்குறதுக்கே ஒரு நாள் ஆகும் போல இருக்கே. யார் நிக்காங்கன்னு தெரியலையே, நம்ம யாரையும் கூப்பிடல. ஒருவேளை வேலைக்காரிக்கு மகளா இருப்பாளோ? வேலைக்காரிக்கு மகளா இருந்தா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு இருந்திருப்பாள. வெளியே நிக்கா. யாரா இருக்கும்? கதவு வேற நீ திறந்து வச்சிருக்க, வெளியே கேட்ட. இவன் என்னை காமிக்கிற கூத்து கொஞ்சமா, அம்மாக்கு திதி அம்மாக்கு திதின்னு ஊர்ல உலகத்துல உள்ள எல்லா கூப்பிட்டு பட்டை கொடுக்கட்டா நகையை கொடுக்கட்டா நட்டை கொடுக்கட்டா நிப்பான். இவன் தொல்லை தாங்க முடியல. அப்படி எவளையும் கூட்டிட்டு இருந்திருப்பானோ? அவளை எவளையும் கூட்டிட்டு வந்தானே இல்ல திருடியான்னு தெரியலையே.
ஏய் யார் நீ? பட்ட பகல தோங்க வீட்டுல ஏதோ பூந்த மாதிரி வெறிச்சு வச்சு பாத்துட்டு இருக்க, எதுவும் திருடிட்டு போலாம் வந்தியோ? யார் நீ? ஐயோ அப்படிலாம் இல்ல மேடம், சாரோட பர்சனல் செக்ரட்டரி நான் ஜாயின் பண்ணி 1 வீக் தான் ஆகுது. சார் தான் எனக்கு அம்மாக்கு ஏதோ திடீர்னு சொன்னாரு, அதை அட்டன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு உள்ள போயிருக்காரு. நான் தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். அப்படியா? நானும் திருடியோ என்ன நினைச்சு பயந்து போனேன். முன்னாடிலாம் திருட ராத்திரி வந்து திருடுவான், இப்ப அப்படியா பட்ட பகல்ல ஆளு இருக்கையிலே கத்தியை காமிச்சு வீட்டுல உள்ள பொருளும் பொம்பளைங்க பொருள் நகையும் திருடி கொண்டு போயிட்டே இருக்கான். அதான் பார்த்தேன். சரி சரி நில்லு, இங்கே வேலை முடிச்சுட்டு வருவான்.
சித்தி, காயத்ரி உள்ள வர சொல்லுங்க.
ஆ சரி கௌதம். அதானே பார்த்தேன் இன்னும் உள்ள கூப்பிடலேன்னு. இந்தா கூப்பிட்டுட்டோம்ல, உள்ள போ. அப்புறம் உன் கான்டாக்ட் நம்பர் தந்துட்டு போனா, ஏன்னா இவன் அடிக்கடி வர லேட் ஆகுது, என்ன ஏதுன்னு கேட்டா சொல்லவும் மாட்டேங்கான். அதான் நீ கூட தானே இருப்ப, உன்ட கேட்டா தெரிஞ்சுக்கலாம்ல, உன் நம்பர் தந்துட்டு போ. திதி கொடுக்கான் திதி. வருஷம் வருஷம் ஆனா இது ஒரு குத்தா போச்சு. இவ அம்மா லேசா சாகுறவளா, நல்ல திம்ஸ் கட்டாட்டம் இருந்தா. இவ்வளவு குளத்துக்கு நான் பட்ட பாடு எனக்கெல்லாம் தெரியும். தினம் தூக்க மாத்திரையை போட்டு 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 1க்கு 2 ஆக்கி 2 3 ஆக்கி 3 4 ஆக்கி இவ்வளவு பரலோகம் அனுப்பிட்டோம். இதையும் அப்படியே அனுப்பிடலான்னு பார்த்தா இந்த கிழட்டு கிளவி பூரா சொத்தத்தை இந்த பயலுக்கு மேல எழுதி வச்சுட்டா. இதை அனுப்ப முடியல. இவன் செத்து போனா எல்லாம் அனாதை ஆசிரமத்துக்கு போய் சேரணும், அந்த கொண்டாட்டத்தையும் எழுதி வச்சுட்டா. அதனால இவன் தப்பிச்சான். இல்ல என்னைக்கே உங்க அம்மா போன இடத்துக்கு உன்னை அனுப்பி வச்சிருக்கான். இந்த சொத்து சுகம் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் என் 2 பிள்ளைகளுக்கும் சேர வேண்டியது. இவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். என் பிள்ளைங்க 5க்கும் 10க்கும் இவன் கை நீட்டி வாங்க வேண்டியதா இருக்கு. பொருள் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அப்புறம் இருக்கு உனக்கு பெரிய ஆப்பா யோசிச்சு வச்சிருக்கேன். அதோடி உனக்கு சோழி முடிஞ்சு மகனே. அப்புறம் சொத்தெல்லாம் என் பிள்ளைங்க பேர்ல தான், அதுக்கு ஆண்டு அனுபவிச்சுட்டு போட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போலன்னா 10,000 ரூபாய் குறைஞ்சது வேணும். பெட்ரோல் போடல இருந்து எக்ஸ்ட்ரா செலவுக்குலாம். இவன்ட்ட கேட்கலான்னு பார்த்தா அம்மாக்கு திதி கொடுக்க அப்பாவுக்கு திதி கொடுக்கன்னு ஏறி உட்காந்துருக்கான். இன்னும் எத்தனை நாள் தான் இவன் கையை கட்டி அடிமை வேலை பார்க்கணுமோ தெரியல. ச்சே, போச்சு போ. இன்னும் பூஜை ஸ்டார்ட் பண்ணலையா? இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்க. இன்னும் இது முடிய எப்படி பார்த்தாலும் 3 மணில இருந்து 4 மணி ஆயிரும் போல இருக்க. இன்னைக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட போவ? ச்சே, நமக்கு மட்டும் ஏன் தான் அப்படிலாம் நடக்கும்? கௌதம், அம்மாவை நல்ல மனசுல நினைச்சு கும்பிட்டுக்கப்பா. புண்ணியவதி இருக்கும்போது நமக்கு எந்த கஷ்டமும் கொடுத்தது இல்ல. இல்லாத போது அவளை நினைச்சு கஷ்டப்படக்கூடிய நிலைமை நமக்கு தந்துட்டா. அவ சொர்க்கத்திலேயாவது அவன் மனசு ஆத்மா சாந்தி அடையுது. ஷோ, அப்பா மகனும் போடுற டிராமா தாங்க முடியலையே.
கௌதம் தம்பி, அம்மா நல்லா நினைச்சுக்கோங்க. மனசுல அம்மா நல்ல சொர்க்கத்துக்கு போய் சேரணும், ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க மனசார.
அம்மா, ஏம்மா என்னை விட்டுட்டு போன? நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்? இந்த பாவிங்க மத்தியில என்ன விட்டுட்டு போயிட்டீங்களே. சொத்துன்னு ஒண்ணு மட்டும் என் பேர்ல எழுதாம இருந்திருந்தா இதுக்கெல்லாம் சேர்ந்து என்னைக்கே எனக்கு ஒண்ணு புதைச்சிருக்கோமா. சொத்தை பாட்டி இன்னமும் என் பேர்ல எழுதி வச்சதுனால எனக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி மரியாதை கொடுக்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்க. அதுல இந்த சித்தி இருக்க ரொம்ப டேஞ்சர்மா. நீ தான் இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும். எனக்கு என்ன பண்ணனே தெரியலம்மா. யாருக்காகவோ வாழ்ற மாதிரி இருக்கு. எனக்கு மனசுல சந்தோஷமாவே இல்லம்மா. அம்மாங்கிற அன்பான உறவு என்னை விட்டு போயிட்ட. அப்பா இருந்தும் கைப்பாவையா இருக்காரு, சித்தியோட கைப்பாவையா. சித்தி எப்போ இவனுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நடக்கும், இவன் கைப்பட சொத்து எழுதி கொடுப்பாங்கிற ஒரு இதுலயே உட்காந்துருக்காங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியலம்மா. அம்மா, அடுத்த ஜென்மத்திலே நீ தான் எனக்கு அம்மாவா இருக்கணும், நான் தான் உனக்கு பையனா இருக்கணும். ஆனா அந்த ஜென்மத்திலே அது கடைசி வரை நீ என் கூட இருக்கணுமா. அதான் என் வாழ்க்கையில எனக்கு மிகப்பெரிய ஆசை.
நீ நல்லா இருக்கணுமா, உன் ஆத்மா சாந்தி அடையணும். கண்டிப்பா நீ சொர்க்கத்துல தான் இருப்ப. யாருக்கும் எந்த கெடுதலும் நீ பண்ணதில்ல. ஆனா உன்னோட இறப்போட மர்மம் முடிச்சுதான் எனக்கு இன்ன வரை தெரியலமா. ஆனா இந்த சித்தி தான் ஏதோ பண்ணிருக்கும்னு என் மனசு தோணுது. தோணதை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா கண்டுபிடிப்போமா. ஆமா, என்னைக்குமே எனக்கு உன் ஆசீர்வாதம் வேணும். எனக்கு அது மட்டும் போதுமா.
தம்பி மனசார சொல்றேன், நல்லபடியா பூஜை முடிஞ்சு அம்மா சொர்க்கத்துல இருந்து ஒண்ணு நல்லா வாழ்த்துவா. என் பூஜையெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் நீங்க வருஷா வருஷம் துணிமணி எல்லாம் கொடுப்பீங்கல்ல, அதையும் கொடுத்தா பூஜை நிறைவடைஞ்சிரும்பா.
கணபதி, வேலை பார்க்கறவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வாப்பா. சித்தி, வெளியே காயத்ரி நிப்பாங்க, அவங்களையும் கூப்பிடுங்க.
இவனை கூப்பிட்டா என்ன, கூப்பிடுறதுக்கு ஒரு ஆளு. காயத்ரி வாமா. தம்பி, அம்மா உயிரோடு இருக்கும் போதும் இந்த வீட்டுல என்ன ஒரு பூஜைனாலும் ஏன்டா சொல்லி கலந்துக்கிடுவாங்க. அது மாதிரி இன்னைக்கும் இந்த பூஜை நல்லபடியா முடிஞ்சுது. மனசுல பட்டதை சொல்லுவேன், சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோங்க தம்பி. அம்மாவோட ஆசையும் அதுவாதான் இருக்கும்.
தம்பி, வருஷம் வருஷம் கரெக்டா அம்மாவுக்கு திதி கொடுத்துருக்கீங்க. அம்மா இப்ப உயிரோடு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன் தம்பி. என்னோட ஆசை மட்டும் இல்ல, சொர்க்கத்துல இருக்கிற உங்க அம்மாவோட ஆசையும் இதான் இருக்கும்.
கல்யாணமா? எனக்கா கல்யாணம் பண்ற ஐடியா இன்ன வரை என் மனசுல வரல. அப்படி ஒரு எண்ணம் வந்தா சொல்றேன்.
அட்டேங்கப்பா, இது வீடா கடலான்னு தெரியலையே, என்ன பெரிய வீடா இருக்கு. பாவம், சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க போல சாரோட அம்மா. எவ்வளவு அழகா இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீட்டு முதலாளி அம்மாவுக்கு திதிமா. வருஷம் வருஷம் அவங்களால முடிஞ்ச வீட்டுக்கு வர 5 பேருக்கோ 10 பேருக்கோ துணிமணி எடுத்து கொடுத்து சாப்பாடு போட்டு கையில காசு கொடுத்து அனுப்புவாங்க. ஆனா இவ்வளவு வருஷமா எந்த கன்னி பெண்ணுக்கும் கொடுத்ததில்ல. மொத மொத உனக்கு கொடுக்காங்க. நீ யாரோ எவரோ தெரியல. இந்த துணி வாங்கினதுக்கு அப்புறம் உன் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குமா, நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும்.
எங்க அம்மாக்கு இன்னைக்கு திதி. எங்க அம்மாக்கு பிடிச்ச சிகப்பு கலர்ல இந்த புடவை வச்சிருக்கேன், இந்தா வாங்கிக்க.
ரொம்பதான் அம்மா அம்மா உருகிட்டு இருக்கான். அன்னைக்கே அம்மா போன இடத்துல இவனை அனுப்பியிருந்தா இந்த கூத்தால நமக்கு பாக்கணுமா? ச்சே, இந்த சொத்து ஒண்ணுனால தப்பிச்சான். இல்ல இவன் போன இடத்துல புல்லு முளைச்சிருக்கும். Thank you sir. Madam ரொம்ப அழகா இருக்காங்க. சின்ன வயசுல இறந்துட்டாங்களா சார்? கேட்கறேன் தப்பா எடுத்துக்காதீங்க. எப்படி இறந்தாங்க? அவனுக்கு அம்மா எப்படி செத்தா இவளுக்கு என்ன? வந்தாளா துணியை வாங்கினாலா முடிட்டு போத விட்டுக்கிட்டு ஆராய்ஞ்சிட்டு இருக்கா, ஆராய்ஞ்சுக்கிட்டு. அதான் துணியெல்லாம் வாங்கி வச்சலமா, கிளம்பு. அவனே அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு துக்கத்துல உட்காந்துருக்கான். நீ மீண்டும் மீண்டும் அதையே கேட்டு கூட கொஞ்சம் கஷ்டப்படுத்தாத. சாரி சார், உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணத்துல கேட்கல. இவ்வளவு சின்ன வயசா இருக்காங்களே, ரொம்ப அழகா இருக்காங்களே, எப்படி இருந்தாங்களோ அப்படின்னு நினைச்சு ஒரு ஆதங்கத்துல தான் கேட்டேன்.
எப்படி இறந்தாங்கன்னு இன்ன வரை என்னால கண்டுபிடிக்கவே முடியல காயத்ரி. அம்மா கூட நான் அப்ப இல்ல, ஃபாரின்ல ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா வீட்டுல காய்ச்சல் தான் சொன்னாங்க. சாதா ஃபீவர் தானே நான் அசால்ட்டா இருந்துட்டோம். ஆனா டேப்லெட் எல்லாம் கொடுத்து சரியாயிட்டு. ஆனா என்னன்னு தெரியல, தூக்க மாத்திரை அடிக்கடி போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க அம்மா. ஏதோ டிப்ரெஷன்ல தூக்க மாத்திரை அதிகம் போட்டு இறந்துட்டாங்களா இல்ல யாராவது சொத்துக்காக கொன்னுட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டுபிடிக்காம அதை விட மாட்டேன். எங்க அம்மா சாவுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ஐயோ, சும்மா பாட்டு இருக்கான். அவனை சீண்டி விடுவாள. ஏமா துணியை வாங்கிட்டியா? கிளம்பு.
ஓகே காயத்ரி, இன்னைக்கு எங்க அம்மா நினைவு நாள். எங்க அம்மா ஞாபகமாவே இருக்குது. எந்த வேலை பார்த்தாலும் எனக்கு அந்த திங்கிங்கா தான் இருக்கும். அதனால கான்சென்ட்ரேஷன் இருக்காது. இன்னைக்கு இருக்கிற கமிட்மெண்ட் எல்லாமே நாளைக்கு சேஞ்ச் பண்ணிக்க. நீ வீட்டுக்கு கிளம்புறேன்னா கிளம்பு, நாளைக்கு ஏர்லியா வந்துரு.
Okay sir, okay sir, thank you sir. நான் இப்ப கிளம்புறேன்.
இல்ல பொண்ணு பார்த்துட்டு போறீங்க, பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கு, பையனுக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு. இன்னும் நாளை போட்டு இழுத்துட்டு இருக்க வேண்டாம், அடுத்தடுத்த விஷயத்த பேசணும் பாத்தீங்களா? அதான் முத்தன்னா கூட்டிட்டு வந்தேன். என்ன விவரம்னாலும் எப்பவுமே பேசிக்கலாம் பாத்தீங்களா? பொண்ணு வீட்டுல என்ன செய்வாங்கன்னு அவங்க வாயில அவங்க உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க. நீங்களும் என்னென்ன செய்யணுமோ எதுனாலும் கேட்டுக்கிடுங்க. அப்புறம் நாளைக்கு தரகர் அது சொல்லல இதை சொல்லல ஏமாத்திட்டாங்கிற பேச வரக்கூடாது பாத்தீங்களா? அதான் கூட்டிட்டு வந்தோம். அது இல்லாம இந்த மாசத்துலயே நிறைய நல்ல நாள் இருக்கு. நல்ல நாளா பார்த்து நாளை போட்டு இழுக்காம சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் பாத்தீங்களா? நீங்க சொன்ன மாதிரியே தான் என் பொண்டாட்டி இன்னைக்கு தான் காலையில சொல்லிட்டு இருந்தா, சீக்கிரம் நாளை போட்டு இழுக்காம கல்யாணத்தை முடிக்கணுங்க அப்படின்னு. நாள் குறிச்சிட்டு வந்துருவோமா? இல்ல நாளெல்லாம் நான் குறிச்சிட்டு வந்துட்டோம். நீங்க மேற்கொண்ட விஷயங்களை பேசிக்கிறது நல்லது பாத்தீங்களா? நாளை பிள்ளை எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதான் அண்ணனா கூட்டிட்டு வந்தேன். இதுல கல்யாண தேதி நானும் தரகரையும் போய் குறிச்சிட்டு வந்துட்டோம். இந்த 3 தேதி குறிச்சிட்டு வந்திருக்காங்க. இதுல எந்த தேதி உங்களுக்கு சரியா படும்னு சொல்லிட்டீங்கன்னா பத்திரிக்கை எழுத கொடுத்துடலாம். 3 தேதியும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. நாளைக்கு நாளும் கல்யாணம் வச்சுக்கிடலாம், அதை பத்தி இல்ல. என்ன ஒண்ணு பத்திரிக்கை அடிச்சு கொடுக்கணும், துணிமணி எடுக்கணும், அதுதான் விஷயம். சீக்கிரம் வைக்கிறது நல்லதுதான். முதல் தேதியிலே வச்சிருவோமே, என்ன சொல்லுவீங்க? முதல் தேதியே பாருங்க, அதே நல்ல நாளா இருக்கு. நாளை போட்டு எதுக்கு இழுத்துட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாம ஐயா 50 பவுன் நகை பொண்ணுக்கு போடுவாங்க. அப்புறம் காரும் வாங்கி கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க. கல்யாண செலவும் நல்லா கிராண்டா எடுத்துடுவாங்க. ஒரு வருஷம் சீர் வருஷம் செய்வாங்க. இதை விட உங்களுக்கு வேற ஏதாவது வேணும்னா கேட்டுக்கிடுங்க.
ஐயோ போதும் போதும், நாங்க சொன்னதை அவங்க ஒழுங்கா செஞ்சுட்டாலே போதும். இதுவே எங்களுக்காக இல்ல, சபநாகரிகம்னு இருக்கு பாத்தீங்களா? நாளை பின்ன என் பையன் கூட்டிட்டு போகும்போது ஒண்ணு இல்லாம கட்டிட்டு வந்துட்டான்னு சொல்லக்கூடாது யாரும். என் பையன் உங்க கௌரவத்துக்காக தான் இதெல்லாம் கேட்டது. மற்றபடி எங்க வீட்டுல என்ன ஒண்ணு இல்லாம உட்காந்துருக்கோம்.
இல்லம்மா, எதுவுமே பேசிக்கிறது நல்லது பாத்தீங்களா? நாளை அப்படின்னா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அது இல்லாம தரகர் ஏற்படுத்திக்கிறது கல்யாணம் தானே, அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு என் பேருக்கும் எந்த பந்தங்கமும் வந்துடக்கூடாது. இத்தனை வருஷமா எவ்வளவோ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க பிள்ளை குட்டியா. அதே மாதிரி உங்க பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்ல, அதான் பேசிக்கிட்ட சொல்லுதேன் முன்ன குட்டி.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. செய்யுங்கட்ட ஒழுங்கா செஞ்சுட்டாலே போதும். நீங்க ஒண்ணும் அடுத்தாலும் இல்லையே, எங்க குடும்பத்துல எத்தனையோ கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கீங்க. அந்த நம்பிக்கை தான் என் பையனுக்கும் உங்களை பொண்ணு பார்க்க சொன்னேன். நல்ல பொண்ணா தான் பாத்திருக்கீங்க. இந்த தேதி எங்களுக்கு எல்லாமே நல்ல தேதியா தான் படுது. இருந்தாலும் முதல் தேதியிலே கல்யாணம் வச்சிடலாம்னு நினைக்கும். என்ன சொல்லுவீங்க?
முதல் தேதியே நல்லதா படுது, அந்த தேதியிலே கல்யாணத்தை வச்சிடலாம். வீட்லயும் சொல்லுங்க, பத்திரிக்கை அடிச்சிருங்க. நாள் இல்ல, இன்னும் ஒரு வாரம் கூட இல்ல. சில சிலன்னு பத்திரிக்கை அடிச்சு கொடுத்து துணிமணி எடுத்து கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிட வேண்டியதான். கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்கு, நாள் போறதே தெரியாது. சரிங்க, அப்புறம் வீட்டுல போய் சொல்லிக்கிட்டு கல்யாண வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். போயிட்டு வரேன். தரகரியா, எந்த கவலையும் படாதீங்க. கல்யாணத்துக்கு காலையில உங்களோட புரோக்கர் கமிஷன் வந்து சேர்ந்துரும். உங்களை பத்தி தெரியாதாங்க, காசு விஷயத்துல கரெக்டா இருப்பீங்களே.
தரகரையா கேட்கேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இவருக்கு வீட்டு சூழ்நிலையும் இவரையும் பார்த்தா ரொம்ப வசதியானவங்க மாதிரியே தெரியலையே. 50 சவரன் நகையெல்லாம் போட்டுருவாங்களா? ஏமாத்ததும் மாத்த மாட்டாங்களா?
ஆளை பார்த்து எடை போடாதீங்கம்மா, ரொம்ப நல்ல மனுஷன், யாருக்கு காசுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. அவரால் செய்ய முடிஞ்சதுனாலதான் இவ்வளவு தூரம் வீடு தேடி வந்து பேசிட்டு போறாரு. அவரு கஷ்டப்பட்டு முன்னேறினவரு, கடை இருக்கு, பிள்ளைங்க நல்ல வேலையில இருக்காங்க, அதெல்லாம் நல்லா செய்வாங்க. நீங்க எதுவும் பயப்பட வேண்டாம்.
அதானே, எனக்கு செய்யும் கட்டு சீரா செஞ்சுட்டா போதும். அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட நாங்க எதுவும் கேட்க போறது இல்ல. என் பையன் இருக்கிற அளவுக்கு நகையெல்லாம் கூடுதலா போடேன்னு சொல்லிட்டு நிறைய இடம் வரதான் செய்யுது. பின்ன நம்ம எங்கேயும் போய் விழுந்துடக்கூடாது பாத்தீங்களா? பிள்ளைங்க நல்ல பிள்ளையா இருக்கா, அவனுக்கும் பிடிச்சிருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த தலை போட்டது. சரி பார்த்து பண்ணுங்க. விக்ரம், இந்த கடையில நல்லா இருக்கும்ல? ஷர்ட்ஸ்லாம் எவ்வளவு ரூபா ஆனாலும் பரவாயில்ல, சூப்பரா இருக்கணும். பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போறது இல்ல. அங்க காஸ்ட்லி இருக்கே தவிர நமக்கு சாட்டிஸ்ஃபைடா எதுவும் இல்ல. அதான் உனக்கு தெரிஞ்ச கடையா இருந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லி தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன். நல்லா இல்ல அப்புறம் நடக்குது வேற.
ஐயோ இல்ல மேடம், இந்த கடையில எல்லாமே ரிச்சா ராயலா இருக்கும். அது இல்லாம கலர்ஃபுல்லா நல்ல ட்ரெண்டிங்கா ஷர்ட்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. என்ன கொஞ்சம் காஸ்ட்லி.
எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, என் சுஜினுக்காக நான் சர்ப்ரைஸா எடுத்து கொடுக்கறது. நீ எல்லாம் இந்த கடையில தான் எடுப்பியா?
ஐயோ நான் இந்த கடையில எடுக்க மாட்டேன் மேடம். இந்த கடையில எல்லாமே காஸ்ட்லி. எனக்கும் எடுக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் என் பட்ஜெட்டுக்கு செட் ஆகாது. நான் பிளாட்ஃபார்ம்ல அங்க ஷர்ட் எடுத்துப்பேன்.
அதானே பார்த்தேன், காஸ்ட்லி ஷர்ட்லாம் உன்னால எடுக்க முடியுமா? நீ எடுக்கிற கடையாச்சே, ரொம்ப லோக்கலா இருக்குமோன்னு நினைச்சேன். காஸ்ட்லியா இருந்தா ஓகே தான். வேணா உனக்கு ரெண்டு ஷர்ட்டை வேணா பாரு, நான் வேணா காசை கொடுக்கேன். காஸ்ட்லி ஷர்ட் போடணும் ஆசைப்பட்டேல்ல, எடுத்துக்க தாராளமா.
இல்ல மேடம் thanks. எனக்கு ஷர்ட்ஸ் நிறைய இருக்கு, அது இப்போதைக்கு போதும். எனக்கு வேண்டாம்.
அப்படியா? சரி சரி வா பார்க்கலாம். அப்புறம் எனக்கு ரொம்ப செலக்ட் பண்ணலாம் தெரியாது. ரொம்ப பளிச்சு பளிச்சுன்னு கலர்லாம் வேண்டாம், அவனுக்கு பிடிக்காது. ராமராஜன் கலர் மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அதனால கொஞ்சம் டீசெண்டா ஃபார்ம்ல அழகா இருக்கணும். என் கூடயே நீ செலக்ட் பண்ணி கொடு.
ஆ சரிங்க மேடம், வாங்க.
ஹை, ஷர்ட்ஸ்லாம் விக்ரம் சொன்ன மாதிரி சூப்பரா இருக்கே கலெக்ஷன்ஸ். பெரிய பெரிய கடையில கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இல்லையே. ஜெர்சிலாம் இருக்கு. ஜெர்சிலாம் போடணும்னு ஆசைதான், ஆனா அவனுக்கு அது பிடிக்காதே. ஃபுல்லா கோட் மாடலாவே இருக்கு. ஆனா காட்டன்லாம் நல்லா லுக்கா இருக்கும். அந்த லூசு கோட்லாம் பிடிக்காது, ஃபார்மலா இருக்கதான் பிடிக்கும். சுஜினுக்கு எனக்கு நல்ல பிடிச்ச ஷர்ட்டா எடுத்து அவனை இம்ப்ரெஸ் பண்ணணும். அவன் நினைச்சிருக்கவே மாட்டான் இவன் ஷர்ட்லாம் நமக்கு எடுத்துட்டு வருவா அப்படின்னு. எவ்வளவு நாள் ஆச்சுடா பார்த்து. இன்னைக்கு பாரு. விக்ரம் கொஞ்சம் வாயேன்.
என்ன மேடம் ஷர்ட்ஸ் பிடிச்சிருக்கா? பிடிச்சா பாருங்க, இல்ல இன்னொரு கடை இருக்கு, அங்க நான் கூட்டிட்டு போறேன். அங்க இதை விட கொஞ்சம் கிராண்டா இருக்கும்.
இல்லப்பா, இங்கேயே நல்லாதான் இருக்கு. ஆனா கொஞ்சம் கேஷுவலா போடுற ட்ரெஸ்ஸஸ் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா அவன் இதெல்லாம் போட மாட்டான், இங்களோட கிளைமேட்டுக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லுவான். வேற கொஞ்சம் ஷர்ட்ஸ் இருந்தா எடுத்துட்டு வர சொல்ல பாப்போம்.
அண்ணா கொஞ்சம் வாங்களேன். இதெல்லாம் கோட் டைப்பா இருக்கு, கொஞ்சம் கேஷுவல் ஷர்ட்ஸா காமிங்களா, கொஞ்சம் காட்டன் டைப்ல. எவ்வளவு ரேட்டா இருந்தா கூட பரவாயில்ல, எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கோ அதை கொண்டு வாங்க.
தம்பி 10,000 ரூபாய்க்குலாம் ஷர்ட் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். போட்டா போட்டதே தெரியாது. அதை எடுத்துட்டுமா? காமிக்கிறேன் பாருங்க, பிடிச்சா எடுங்க. ஆனா இது நல்லா இருக்கும். நல்லா பெரிய ஒரு ஃபங்க்ஷனு கல்யாணத்துக்குலாம் போட்டா ரொம்ப லுக்கா இருக்கும் பாத்துக்கோங்க. இந்த ஷர்ட் ஜஸ்ட் 8500. உள்ளே உள்ள ஒரு கலர் இருக்கும், வெளியே ஒரு கலர் இருக்கும். டபுளா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ அந்த பிளாக் எடுங்க.
ஏ விக்ரம், இது ரொம்ப நல்லா இருக்கு. அவனுக்கு கருப்புனா ரொம்ப பிடிக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் கருப்பாவா எடுத்து கொடுக்கறதுக்கு? இவ்வளவு நாள் நான் ஷர்ட்டை எதுவுமே எடுத்து கொடுத்ததில்ல. இருக்கு மேடம், அதுலயே ஒயிட் கலர் எல்லா கலரும் இருக்கு. இது எப்படி இருக்கு பாருங்க, இதுவும் ரொம்ப லுக்கா இருக்கும். உள்ள டிஷர்ட் மாதிரி வரும். ஆனா அது காட்டன் தான், காட்டன் மாதிரியே தெரியாது, பனியன் கிளாத் மாதிரி இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும் பாருங்க. ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லினால இந்த ஷர்ட்ஸ்லாம் ரொம்ப எடுக்கல. நாங்க 5 பீசஸ்லாம் எடுத்தோம். அதுல 2 பீஸ் போயிட்டு, அது போனா 3 பீஸ் இருக்கு. இதுல ஏதாவது பிடிச்சிருக்கா பாருங்க, இல்ல வேற நாள் எடுத்துட்டு வரேன். ஐயோ எனக்கு கன்ஃபியூஸாவே இருக்கே, எது எடுக்கிறதுக்கு? ஆனா ரொம்ப நல்லா இருக்குப்பா இந்த பிளாக்கு.
மேடம், நீங்க பார்த்துட்டே இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபியூஸா தான் இருக்கும். போட்டு பார்த்தா தான் லுக்கா தெரியும். நீங்க புடவை கடைக்கெல்லாம் போறீங்க, சாரி மேல வச்சு பார்த்தா தானே உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் நான் இப்போ ஒவ்வொரு ஷர்ட்ஸா வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது பாருங்க. இது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருக்கு. மேடம், முத முத எடுத்து கொடுக்குறீங்க. இந்த எல்லோல ஒண்ணு, இந்த பிளாக்ல ஒண்ணு எடுத்து கொடுக்கலாமே, நல்லா இருக்கு.
ஆமால்ல, பிளாக்கும் சூப்பரா இருக்கு. இந்த ஒயிட்லாம் அவன் அடிக்கடி போட்டிருக்கான். எல்லாம் எனக்கு பிடிக்கும், பிளாக் அவனுக்கு பிடிக்கும். அப்ப எல்லோவும் பிளாக்கும் எடுத்துடலாமா? ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டுமே பேக் பண்ணிடலாம். ஓகே, நான் பேக் பண்ணிட்டு ஜீன் பாக்குறேன்.
அப்பாடா, நல்ல வேளை ஒரு வழியா துணி எடுத்துட்டாங்க. ஐயோ, அப்பா ஃபோன் பண்றாரு. சரி, என்னன்னு கேட்போம். மாப்பிள்ளை வீட்டுல போய் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
விக்ரம், இப்பதான் மாப்பிள்ளை வீட்டுல போய் பேசினேன்ப்பா. அவங்க எல்லாம் நல்லா பேசிக்கிட்டாங்க. நல்ல குணமா தான் தெரியுது. தரகரும் நம்ம என்னென்ன செய்ய போறோம்னு எல்லாம் சொல்லிட்டாரு முன்னக்கூட்டியே. ஏன்னா நாளை பின்ன எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது பத்தியா?
ஆமாப்பா, எதுவுமே பேசிக்கிறது ரொம்ப நல்லது பார்த்தீங்களா? பேசுறதுனால எந்த தப்பும் இல்ல. சரிங்கப்பா, ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு இல்லப்பா, கல்யாணம் ஒரு வாரம் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள நம்ம வைக்கணும். இப்ப நகை கூட பேங்க்ல இருக்கு, திருப்பிடலான்னு வையன். கல்யாண செலவுக்கும் ஏற்பாடு பண்ணிடலாம். நீ ஏதோ காருக்கு உங்க சார்ட்ட கேட்கேன்னு சொன்ன பத்தியா? அவங்கள்ட்ட கேட்டு பாக்கியா? ஏன்னா இப்பவுமே கேட்டாதான் அவங்க தரதும் தராதுன்னு நமக்கு தெரியும். தராதா இருந்தா பிரச்சனை இல்ல, தரலைன்னா நம்ம வேற எதுவும் காசு ரெடி பண்ணணும்லப்பா.
ஆமாப்பா, எனக்கும் கேட்க ஒரு மாதிரி இருக்கு. வேலையில ஜாயின் பண்ணியே 10 நாள் தான் ஆகுது. அதுக்கடையில கார் எனக்கு எடுத்தாங்கன்னு கேட்க ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா நீங்க சொல்றது சரிதான், நாள் இல்ல, ஒரு வாரம் தான் இருக்கு. இப்பவுமே கேட்டாதான் அவங்க தரதும் தராதும் தெரியும். சரிப்பா, நான் இன்னைக்கு சார்ட்ட கேட்கறேன்.
சரிப்பா, கேட்கறத கேளு. தரதும் தராதும் அவங்க விருப்பம். தந்தா நம்ம கொஞ்சம் ஏந்தலா இருக்கும், அவ்வளவுதான். சரி, சாயந்தரம் வா, மீதி பேசுவோம்னா. வைக்கட்டா?